பிள்ளையாண்ட கைதுன்னு சொன்னால் நேற்று நான் ஒரு இதில் Facebookலேயோ இதுலையோ பார்த்தேன்னா அவரோட சொத்து மதிப்பு சொல்லியிருக்காங்க. உள்நாடு வெளிநாடுன்னு சொல்லி விலை மதிக்க முடியாத அளவு சொத்து மதிப்பு இருக்குது. ஆனால் அவரை நம்பி ஓட்டு போட்டாங்களுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த அவர் கோட்டாபாய முதலாவதாக ஜனாதிபதியாக வந்த உடனே அவர் ஜெயிலிருந்து அவரை வெளியில் எடுத்து அவருக்கு உரிய ராஜாங்க அமைச்சரை கொடுத்து அப்படி பாதுகாப்பு எல்லா வளத்தையும் கொடுத்து வச்சிருந்தார். அப்போ இதிலிருந்தே விளங்க வேணும் என்ன பிரச்சனை இருக்குது, அவைகளுக்கு ஏன் இப்படி ஒரு மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒருத்தருக்கு இவ்வளவு இப்படியான பாதுகாப்பு இப்படியான விஷயங்களை செய்யக்கல. அவர் மட்டும் இல்லை, அவர் சார்ந்த எல்லாருமே ஏதோ ஒரு நன்மைக்காக தான் இப்படி செய்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படியானவர்களை கைது செய்ய கைது செய்ய மற்ற மற்ற முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க எல்லாமே நடுங்குறாங்க. அப்போ அந்த அப்படியான விஷயங்களில் இந்த அரசாங்கத்தை நாங்கள் வரவேற்கிறோம். இப்போ இன்றைக்கும் அறிவிச்சிருக்கிறாங்க, இன்னும் 2 கிழமைக்குள்ளே அந்த உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமான முடிவுகளை சூத்திரதாரி, பிரதான சூத்திரதாரி யாருன்னு சொல்லுவோம்னு சொல்லி இப்போ இந்தியன் பேப்பரில் வந்திருக்குது. அப்படியான விஷயங்கள் வந்திருக்கிறத கூட்டி நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா இப்போ எப்படியும் கல்லை ஒளியே இல்லாத இன்றைக்கு ஒரு நாள் கல்லை மாட்டுப்படுவான். அப்போ அந்த கல்லன் இப்போ கூடிய கூடிய சீக்கிரத்தில் இந்த அரசாங்கத்தில் மாட்டுப்படணும்னு தான் நாங்கள் இப்போ. ஏன்னா வேறு வேறு அரசாங்கம் இப்போ இந்த அரசாங்கம் மாறி இன்னொரு அரசாங்கம் வருமா இருந்தால் இந்த இப்படியான பிரச்சனை மூடி மறைச்சி திரும்ப கொள்ளைக்காரனும் கொலைக்காரனும் தான் ஆட்சிக்கு வருவான். அப்படி வந்தால் மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. இப்படியான விஷயங்கள் வரக்கூடியனால அந்த சம்மந்தப்பட்ட பாதுகாப்பு அப்படியான பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கிறவங்கெல்லாம் இந்த விஷயத்தில் மாட்டுப்பட்டு மக்களுக்கான ஒரு அரசாங்கமாக நினச்சி நாங்களும் வாக்களிச்சினாங்க. அப்படியே அந்த அரசாங்கத்தில் இந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் கொண்டு வர்றதுனால மக்களின் எதிர்பார்ப்பும் அதுதான். இந்த ஊழல்வாதிகளை நீதிமன்றத்தில் நிறுத்தி மக்களுக்கான சேவை செய்யணும்னு சொல்லி நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம்.